ஹலோ மக்களே, welcome to நம்ம தமிழ் சீரியல் எக்ஸ்பிரஸ். எஸ், ரொம்பவே ஹார்ட் பிரேக்கிங்கான ஒரு நியூஸ் தான். ரொம்ப பாப்புலரான ஒரு சீரியல் ஆக்டர் வந்து இன்னைக்கு மறைஞ்சிருக்காங்க. யார் அந்த ஆக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களை வந்து நிறைய ஜீ தமிழ் அண்ட் சில விஜய் டிவி சீரியல்லாம் பார்த்துருக்கேன். நிறைய சீரியலில் பார்த்துருந்தாலும் டக்குன்னு எதுவுமே ஞாபகத்துக்கு வரல. ஞாபகத்துக்கு வந்து நின்னது வந்து பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக விஜய் டிவியில் எண்டான பனிவிழும் மலர்வனம் சீரியலில் இவங்க ஆக்ட் பண்ணியிருக்காங்க, ஆக்டர் பிரபாகரன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஜீ தமிழுடைய மீனாட்சி பொண்ணுங்க சீரியல்லையும் அண்ட் கரண்ட்டாக வந்து ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு ஜீ தமிழுடைய ப்ரைம் டைம் சீரியலான கெட்டி மேளம் சீரியல். இதில் கவின் கேரக்டர் பண்ணுறாங்க இல்லையா ஆக்டர் சங்கரேஷ், அவங்களுடைய அப்பா கேரக்டரில் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நானுமே வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நல்லா தானே ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, சடனாக ஆழ்ந்த இரங்கல்னு போஸ்ட் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. Because recent times அந்த ஒன் வீக்லேயே பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் ரெண்டு நடிகர்கள் ரெண்டு பேருமே வந்து உடல்நிலை சரியில்லாததுனால ஆக்டர் ரவிச்சந்தர் சார் அவங்களுக்கு வந்து கேன்சர்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஆக்டர் ஸ்ரீதர் நல்ல சீரியலாக ரெகுலராக ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க வள்ளியின் வேலையெல்லாம், அவங்களுக்கு வந்து ஹார்ட் அட்டாக்னால இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இன்னைக்கு இந்த நியூஸ் வந்து இன்னும் எல்லாரையும் வந்து சோகத்தில் ஆழ்த்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இவருடைய இறப்புக்கு காரணம் என்ன அப்படின்றது தெரியல, இனிமே தான் தெரிய வரும். ஏன்னா ஜஸ்ட் நோ இந்த நியூஸ் பார்த்து அப்படியே ரொம்ப ஸ்டன் ஆகிடுச்சு. ரொம்ப கம்பீரமாக இருக்கும் இவருடைய ஆக்டிங். நிறைய பாசிட்டிவ் ரோல் அண்ட் நெகட்டிவ் ரோல்னு சொல்லிட்டு ரெண்டுமே பண்ணியிருக்காங்க. நிஜமாவே இவரை வந்து சீரியலில் மிஸ் பண்ண போகிறோம். அவங்களுடைய ஃபேமிலிக்கு ஆழ்ந்த இரங்கல் அண்ட் அவங்களுடைய ஆன்மா சாந்தி அடைய ப்ரேயர்ஸ், பிரார்த்தனைகள்.